முப்பத்து ஐந்து டிஎஸ்பிக்களை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முப்பத்து ஐந்து டிஎஸ்பிக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சென்னையில் பணியாற்றி வந்த காவல் உதவி ஆணையர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காத்திருப்போர் பட்டியலில் இருந்த டிஎஸ்பிக்களுக்கு பணியிடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் முப்பத்து ஐந்து டிஎஸ்பிக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் சுப்பிரமணியன். சுப்பிரமணியன் வணக்கம். முப்பத்து ஐந்து டிஎஸ்பிக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் காத்திருப்போர் பட்டியலில் இருப்பவர்களுக்கும் இடஒதுக்கீடானது செய்யப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் முப்பத்தைந்து போலீஸ் டிஎஸ்பிக்களை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டிருக்கிறார். சென்னையில் பணியாற்றி வந்த உதவி ஆணையர்களும் இந்த இடமாற்றத்தில் இடம்பெற்றிருக்கிறார்கள். காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருந்த டிஎஸ்பிக்களுக்கும் பணியிடங்கள் ஒதுக்கீடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக அடையாறு காவல் உதவி ஆணையராக இருந்த நெல்சன் தாம்பரம் உதவி ஆணையராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே போல சைதாப்பேட்டை உதவி ஆணையராக இருந்த கிறிஸ்டின் ஜெயசீலி தாம்பரம் சேலையூர் காவல் உதவி ஆணையராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே போல திருப்பூர், மதுரை திடீர் நகர், சீர்காழி, தேனி, அதே போல திருநெல்வேலி டவுன், அதே போல திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட விளாத்திக்குளம் டிஎஸ்பி என உள்பட முப்பத்தைந்து டிஎஸ்பிக்களை மொத்தமாக இடமாற்றம் செய்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் முதல்வர் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றி வந்த டிஎஸ்பியாக பணியாற்றி வந்த கந்தவேலு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சென்னை காவல்துறை கிழக்கு மண்டலத்துடைய மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் உதவி ஆணையராக மாற்றப்பட்டிருக்கிறார். மொத்தம் முப்பத்தைந்து டிஎஸ்பிக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன். முப்பத்து ஐந்து டிஎஸ்பிக்களை இடமாற்றம் செய்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் சென்னையில் பணியாற்றி வந்த காவல் உதவி ஆணையர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காத்திருப்போர் பட்டியலில் இருந்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் முப்பத்து ஐந்து டிஎஸ்பிக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஆவடி பட்டாபிராம் காவல் உதவி ஆணையர் சதாசிவம் வண்ணாரப்பேட்டை காவல் உதவி ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தாம்பரம் காவல் உதவி ஆணையாளர் சீனிவாசன் சென்னை சைதாப்பேட்டை காவல் உதவி ஆணையராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல் உதவி ஆணையர் மோகன் கடலூர் திட்டக்குடி டிஎஸ்பியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆவடி பட்டாபிராம் காவல் உதவி ஆணையர் சதாசிவம் வண்ணாரப்பேட்டை காவல் உதவி ஆணையராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தாம்பரம் காவல் உதவி ஆணையர் சீனிவாசன் சென்னை சைதாப்பேட்டை காவல் உதவி ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல் உதவி ஆணையர் மோகன் கடலூர் திட்டக்குடி டிஎஸ்பியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். உதவி ஆணையர்கள் டிஎஸ்பியாகவும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.